நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். மிக முக்கியமான விடயம் பற்றி பேச போகிறோம். நேற்று நாளிலே பல்வேறுபட்ட செய்திகள் வெளியாகி இருந்தன. அதிலே மிக முக்கியமான செய்திகளாக நண்பர்களை பார்த்தோம் என்று சொன்னால், இந்த சட்டமா அதிபரும் அதே போல முன்னாள் போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோனும் முரண்பட்ட விவகாரம் ஒரு அதாவது பாதாள உலக குழுவை விட மிக மோசமானவர் என்று சொல்லி சொலிசிட்டர் ஜெனரல் திலீப பீரிஸ் அவர்களால் ஒரு முன்னாள் போலீஸ் மா அதிபர் விளிக்கப்பட்டிருக்கிறார். இது ஒரு சாதாரண விடயம் அல்ல. அதே போல நண்பர்களே, நேற்றைய நாளிலே முன்னாள் சுகாதார அமைச்சர் கெஹலிய ரம்புக்கல அவர்களுக்கு பிணை வழங்கப்பட்டிருக்கிறது. அது ஒரு விவகாரம். அதே போல நண்பர்களே, இன்னொரு விவகாரம் பார்த்தீங்கன்னு சொன்னால், இன்னொரு விவகாரம் வந்து என்னென்னு சொன்னால், முன்னாள் ஜனாதிபதி ranilwickremesinghe அவர்களின் காலப்பகுதியிலே அந்த பார் பேமிட் வழங்கப்பட்டது. இறுதி ஜனாதிபதி காலப்பகுதியின் இறுதி காலப்பகுதியிலே அதிகமானவர்களுக்கு பார் பேமிட் வழங்கப்பட்டது. அது ஒரு பெரிய சர்ச்சையான விவகாரம். அந்த விவகாரமும் வழக்கில் எடுத்துக்கொள்ளப்பட்டிருக்கிறது நீதிமன்றத்திற்கு. அதே போல கிருசாந்தியின் கொலை வழக்கு தொடர்பிலே முன்னாள் இராணுவத்தினர் வந்து வழக்கு தாக்கல் செய்திருக்கிறார்கள். இந்த தங்களுக்கு இன்னும் தண்டனை வழங்கப்படவில்லை, தங்கள் அதிலிருந்து விடுவிக்கப்பட வேண்டும் என்று சொல்லி அந்த வழக்கினை விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளாமல் நீதிமன்ற ஆயம் அதனை தள்ளுபடி செய்திருக்கிறது. இப்படியான விவகாரங்கள் நேற்று நாளில் மிக அதிகமான பேசுபொருளாக இருந்தன. இந்த விவகாரத்தை பற்றி பார்ப்போமாக இருந்த நண்பர்களே, நாங்கள் முதலாவது தேசபந்து தென்னகோனின் வழக்கினை எடுத்து பார்த்தால், தேசபந்து தென்னகோன் யார் என்று சொன்னால் முன்னாள் பதில் போலீஸ் மா அதிபராக இருந்தவர் நண்பர்களே. அவர் அதிகமாக அரசாங்கத்தோடு சார்பானவர்களுக்கு, அரசியல்வாதிகளுக்கு சார்பாக ஏராளமான விடயங்களை செய்திருக்கிறார் என்ற விவகாரம் வந்து அதிகளவிலே பேசப்பட்டது. நீதிமன்றத்தினால் பிடியாணை வழங்கப்பட்டவர். பாருங்கள் நண்பர்களே, ஒரு போலீஸ் மா அதிபருக்கு எதிராக நீதிமன்றம் பிடியாணை விடுக்கப்படும் அளவுக்கு அவர் மோசமாக இருந்தார். அப்ப பிடியாணை விடுக்கப்பட்ட ஒரு நீதிமன்றத்திலே ரிட் மனுவை தாக்கல் செய்தார். அது நிராகரிக்கப்பட்டது. தொடர்ந்து அவர் வேறு வழி இல்லாமல் மாத்திரை நீதிமன்றத்திலே அவர் ஆஜரானார். ஆஜரான பிறகு தொடர்ச்சியாக பிணை வழங்கப்பட்ட தொடர்ச்சியாக அவர் விசாரணைக்கு வருவதும் போவதுமாக இப்பொழுது பார்லமன்றத்திலே நேற்றைய நாளிலே மூன்றாவது நாளாக பார்லமன்ற சிறப்பு குழுவிலே நீதியரசர் ராயம் குழுவிலே தலைமையிலே சாட்சியம் வழங்கியிருந்தார். சொன்னார், தனது செய்திகளை தான் சார்ந்த செய்திகள் ஊடகங்கள் வெளியிடுகின்றன, அதனால் தனது பேருக்கு உயிருக்கு அச்சுறுத்தல் என்று சொல்லியிருந்தார். உயிருக்கு அச்சுறுத்தல் என்று சொன்ன விவகாரத்தை நீதிமன்றம் உடனடியாக சொல்லியிருக்கிறது. இது தொடர்பில் ஊடகங்கள் கவனம் செலுத்த வேண்டும் என்று சொல்லி சொன்ன விவகாரத்தோடு நண்பர்களே நீதிமன்றம் சொன்னது. அதே போல நாங்கள் ஊடகவியலாளர்களை பகிரங்கமாக அழைத்திருக்கிறோம், அதில் எந்தவித பிரச்சனையும் இல்லை என்று சொல்லியிருக்கிறார். அந்த போது பார்த்தீங்கன்னு சொன்னால், அவர் தனது கரக்கட்டாவால் தனது நீதிமன்றத்தில் ஆஜராகும் போது தனக்கு பிரச்சனை ஏற்படும் என்று சொல்லி போலீஸ் மா அதிபர் சொன்னதுக்கு சொலிசிட்டர் ஜெனரல் அவர்கள், அதாவது சட்டமாதிபர் திணைக்களம் தான் வழக்கு போடும் அரசாங்கம் சார்பில். எந்த ஒரு ஏதாவது ஒரு குற்றவாளி போய் அதுல அரசாங்கத்துல வந்து ஒரு நீதிமன்றத்துக்கு செல்வாராக இருந்தால் அவர் இந்த குற்றவாளிக்கு எதிராக அரசாங்கத்துல சட்டமாதிபர் திணைக்களம் தான் வழக்கு போடும். சட்டமாதிபர் திணைக்களம் ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க. அப்ப சொலிசிட்டர் ஜெனரல் அவர்கள் திலீப பீரிஸ் அவர்கள் சொன்னார், இவர் பாதாள உலக குழுவை விட பயங்கரமானவர். தனக்கு பாதாள உலக குழு என்பது தனக்கு உயிர் அச்சுறுத்தல் ஏற்படும் என்று இந்த போலீஸ் மாதிபர் சொல்கிறார். ஆனால் இவர் பாதாள உலக குழுவை விட பயங்கரமானவர், பாதாள உலக குழுவின் உறுப்பினர்களை விட பயங்கரமானவர்னு சொல்லியிருக்கார். பாருங்க நண்பர்களே, ஒரு போலீஸ் மா அதிபரை ஒரு நீதிமன்றத்திலே ஒரு சட்டமா அதிபர் திணைக்களத்தின் ஒரு சொலிசிட்டர் ஜெனரல் பாதாள உலக குழுவினரை விட பயங்கரமானவர் என்று சொல்கிறார் என்றால் சாதாரணமான விடயமா? பாருங்க, ஆளுங்கட்சியினருக்கு சார்பாக இந்த போலீஸ் மா அதிபர் இவ்வளவு வேலைகளை செய்திருக்கிறார். பாருங்க, இந்த அந்த பார்த்தோம்னு சொன்னால் இந்த கோட்டா கோகம் போராட்டம் வந்து பாத்தீங்கன்னா நண்பர்களே, காலிமுகத்திடல் போராட்டத்துக்கு பின்னர் ஏராளமானவர்கள் கொலை செய்யப்பட்டதாக தகவல்கள் ஊடகங்களிலே வெளியாகி இருந்தன. ஏராளமானவர்கள் வந்து பாத்தீங்கன்னா திரைமறைவிலே கட்டி அடித்து நொறுக்கப்பட்டு இந்த கடற்கரையிலே பிணமாக மீட்கப்பட்டார்கள். சடலமாக கடற்கரையில் ஒதுக்கப்பட்டு மீட்கப்பட்டதாக செய்திகள் வெளியாகி இருந்தன. இதற்கெல்லாம் இவருக்கு தொடர்பு இருக்கு என்று சொல்லப்படுகிறது. பாருங்கள், இப்படியான அரசாங்கத்திற்கு சார்பானவர்களுக்காக ஏராளமான வேலைகளை அவர் செய்திருக்கிறார். அந்த அடிப்படையிலே அவர் இப்பொழுது அந்த அதாவது சட்டமாதிபர் திணைக்களமே அவரை பாதாள உலக குழுவினை விட பயங்கரமான சொல்லி விமர்சித்திருந்தது. அந்த அடிப்படையிலே அவருடன் விசாரணை போய் கொண்டிருக்கிறது. இது ஒரு விவகாரம். அதே போல கடந்த அரசாங்க காலத்திலே பார் பெர்மிட் விவகாரம் பெரிதாக பேசப்பட்டது. பார் பெர்மிட் விவகாரம் என்று சொன்னால் முன்னாள் ஜனாதிபதியும் நிதியமைச்சராகவும் இருந்த ranilwickremesinghe தனது இறுதிக்கால பகுதியிலே ஏராளமானவர்களுக்கு பார் பெர்மிட்டை வழங்கினார். அந்த பார் பெர்மிட்டிலே நிறைய பேர் மாட்டினார்கள், நிறைய பேர் பேர் வெளியே வரல. அதுல நீதியரசர் முன்னாள் வடக்கு மாகாண முதலமைச்சர் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சி.வி. விக்னேஸ்வரன் பேரும் மாட்டியிருந்தது. அந்த அடிப்படையில் போன முறை பாராளுமன்ற தேர்தலில் களம் கேட்கல, அதே போல கணவர் கேட்கல. அப்ப அந்த விவகாரம் மீண்டும் இப்பொழுது வருது. மக்களை தொடர்ச்சியாக ஏதோ ஒரு பாதையில கடந்த அரசாங்கம் மீதான சேரடிப்பதற்கான வேலைகள் அரசாங்கம் ஈடுபட்டிருக்கு. சேரடிப்பதுன்னு சொல்லலாம், நீதி நிலைநாட்டணும்னு சொல்லலாம். எந்த அடிப்படையில பார்த்தாலும் பிழை செய்தவர்கள் வெளியே வருகிறார்கள். அது சரி, அதை பிழை என்று சொல்லிடலாது. அது ஒரு புறம் போகட்டும். அதே போல நண்பர்களே, நேற்றைய நாள்ல இன்னொரு விவகாரம் ஒன்று பார்த்தீங்கன்னு சொன்னால், முன்னாள் சுகாதார அமைச்சர் கெகலிய ரம்புக்களையும் அவரது மகன் மகளும் பிணையில விடுக்கப்பட்டிருக்காங்க. சுகாதார அமைச்சருக்கு எதிராக என்ன பிரச்சனை பார்த்தீங்கன்னு சொன்னால் நண்பர்களே, அதாவது ஒரு புற்றுநோய் மருந்து, புற்றுநோயாளிகளுக்கு வழங்கப்படுற புற்றுநோய் மருந்து நண்பர்களை பார்த்தீங்கன்னு சொன்னால் தண்ணியை நிரப்பியிருக்காங்க. இந்தியாவிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்ட மருந்து புற்றுநோயாளிகளுக்கு வழங்கப்படும் மருந்துல வேற மருந்து ஒன்றும் இல்லை, வெறும் தண்ணி.
தண்ணியை போட்டு இறக்குமதி செய்திருக்கிறார்கள். அதுல பல ட்ரில்லியன் கணக்கான பணம், கோடிக்கணக்கான பணம் இவர்களுக்கு லாபம் வந்திருக்கு. பாருங்க, ஒரு புற்றுநோயாளிகளுக்கு வழங்கப்படுற மருந்துல தண்ணி, ஒரு காய்ச்சலுக்கு ஒரு வழங்கப்படுற தண்ணியில கூட வழங்கப்பட்டதா கூட இது ஒரு பரவாயில்லன்னு சொல்லலாம். ஒரு புற்றுநோயாளிகளுக்கு உயிரோடு போராடுற ஆட்களுக்கு எதிராக வழங்கப்பட்டிருக்காங்க. சாதாரண ஒரு காய்ச்சலுக்கு வழங்கப்பட்டா கூட அது பிழை. இந்தியாவிலிருந்து கொள்முதல் முறைமைகளோட இறக்குமதி செய்யப்படுற மருந்து எத்தனை தரக்கட்டுப்பாட்டாளர்களோட அனுமதியோட கொள்முதல் பெறுமதியோட ப்ரொக்யூர்மெண்ட் கமிட்டி என்று சொல்வார்கள். அந்த பெருகை நடைமுறை ஊடாக இறக்குமதி செய்யப்படுற மருந்திலேயே தண்ணியை கலந்து இறக்குமதி செய்திருக்காங்க. பாருங்க, அந்த அளவுக்கு அரசியல் தலையீடு இருந்திருக்கு. கடந்த காலங்களில் நான் மைந்தானந்த அல்கமை உள்ள இருக்க 60 வருஷம் நான் சொல்லியிருந்தேன். அவர்கள் கடற்பாசி, இலங்கை நாட்டுக்கு உதவாத பாசி இறக்கல்ல காசு கொடுத்துட்டாங்க, எல்லாம் கொமிஸ். அப்ப இவரும் பாருங்க, அந்த அந்த மருந்து இறக்குமதி செய்த நிறுவனத்தை தேடி பார்த்தா நிறுவனத்துக்கான ஆபீஸும் இல்லை, ஒன்றும் இல்லை, ஆக்களாருன்னு தெரியாது. ஆனால் அது சம்பந்தப்பட்ட சில சில பெருச்சாளிகள் சில சில பேர் கைது செய்யப்பட்டிருக்காங்க. சில சில சின்ன மீன்கள், நெத்தலி மீன்கள், பெரியவர்கள் கைது செய்யப்படலை. அப்ப ஒரு நிறுவனம் இல்லாம, ஒரு ஆபீஸ் இல்லாம ஒரு நிறுவனம் வந்து மருந்து இறக்குமதி செஞ்சுட்டு சுகாதார அமைச்சுக்கு இந்த அளவே உங்களோட கொமிஸ் இருந்திருக்கு. கொமிஸ், லஞ்சம், ஊழல். பாருங்க, சுகாதார அமைச்சர் இப்படி ஒரு சுகாதாரத்தோடு விளையாண்டுருக்காங்க. இன்றைக்கு ஒருத்தர் சொல்றார், சுகாதார அமைச்சர் இப்ப இருக்க சுகாதார அமைச்சரை விட கெஹெலிய ரம்புக்வெல்ல சிறந்தவர் உண்டு. பாருங்க நண்பர்களே, இவர்கள் கடந்த காலங்களில் தங்களுக்கு விருப்பமான வகையில ஒரு அரசாங்கத்துல நிதி ஒரு ரூபா கூட செலவழிக்கின்ற சிறிய சும்மா செலவழிக்கிறது ஒரு பிழையான விஷயம். ஒரு அரச ஊழியர் ஒரு 10 ரூபா எடுத்தாலும் இல்ல 1 ரூபா எடுத்தாலும் தண்டிக்கப்பட்டு வேலையில்லாம போகக்கூடிய நிலைமை இருக்கு. ஆனால் இவர்கள் அமைச்சராக இருந்து கொண்டு ஒரு நாட்டையே ஏப்பம் படுற அளவுக்கு எத்தனையோ அதிகாரிகள், எத்தனையோ கொள்முதல் நடைமுறைகள் எல்லாம் மீறி இவர்கள் ஒரு சுகாதார அமைச்சுக்கு ஒரு தண்ணியை மருந்தாக இறக்குமதி செய்திருக்காங்க. பாருங்க, இப்படியான நிலவரங்கள் அதிகமாக கடந்த காலங்கள் இடம்பெற்றிருந்தது. அதே போல கிருசாந்தி வழக்கிலே தண்டனை வழங்கப்பட்ட முன்னாள் இராணுவ கோப்பரல்கள் தங்களுக்கு இதுவரை தண்டனை வழங்கப்படவில்லை, இதுவரை அந்த சிறை தண்டனையோ வழங்கப்படவில்லை என்று சொல்லி தங்களுக்கான அந்த தண்டனையை ரத்து செய்ய வேண்டும், காவல்துறை ரத்து செய்ய வேண்டும், ஜனாதிபதி நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி ஒரு மனுவை போட்டிருந்தாங்க நீதிமன்றத்தில். அதனையும் மூவர் கொண்ட ஆயம் நிராகரித்திருக்கிறது. இந்த மனு எந்த வித பிரச்சனையுமே இல்லை, இந்த மனு வந்து சும்மா போட்டிருக்காங்கன்னு சொல்லி நிராகரிச்சிருக்காங்க. பாருங்க நண்பர்களே, நிறைய விடயங்கள் சத்தம் போடாம நடக்குது. நாங்கள் நாளாந்த வெங்கட செய்தி அவதானிப்புல, செய்தி ஆய்வுல நாங்க சில செய்திகள்ல சொல்லப்படுற விஷயத்துக்கு அப்பாலான செய்திகளை சொல்றோம், பாக்குறவங்களுக்கு விளங்கும். நாங்க தேடி சொல்றோம், நீங்களும் அதை பாக்குறீங்க. ஆனா சில விடயங்களை அவதானமாக இருக்கணும் நண்பர்களே. இன்னொரு விடயம், இப்ப எல்லா இடமும் காணி அபகரிப்பு சத்தம் போடாம நடக்குது. உங்களோட பிரதேசங்களில் இந்த நிலவரங்கள் நடக்கலாம், கவனமாக இருந்து கொள்ளுங்க. நாங்கள் நடக்க போற செய்திகளை செய்திகளுக்கு அப்பால் என்ற அடிப்படையில சொல்ல முடியும். இப்படி இப்படி விவகாரங்கள் இருக்கு, தெரிஞ்சு கொள்ளுங்க, அறிஞ்சு கொள்ளுங்க. ஆனால் நீங்களும் விழிப்பாக இருந்து கொள்ளுங்க நண்பர்களே. மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் செந்தூரன்.